அஸ்ஸலாமு அலைக்கும். இன்னைக்கு நான் வந்து ஒரு பாயசம் தாங்க செய்ய போகிறேன். இந்த வெயிலுக்கு வந்து நல்லா கோல்டாட்டு ஒரு பாயசம் செய்ய போகிறேன். இந்த பாயசத்துக்கு வந்து அடுப்பெல்லாம் எதுவுமே வேண்டாங்க. நான் வந்து அப்படியே செய்ய போகிறேன். அந்த பாயசம் எப்படி செய்கிறது, அந்த பாயசத்துக்கு தேவையான பொருட்கள் வந்து பார்த்துடலாம். நான் வந்து இப்போ வந்து ஒரு குட்டியாக ஒரு தேங்காய், ஒரு சின்ன தேங்காய், முழு தேங்காய் ஒன்று எடுத்திருக்கேன். அடுத்து வந்து பாதாம் பிசின், இது நான் வந்து காலையிலேயே ஊற வச்சுட்டேன். நீங்கள் காலைல செய்கிறதா இருந்தால் நைட்டே ஊற வச்சிடுங்க. சாயங்காலம் செய்கிறதா இருந்தால் காலையில் வெள்ளையே ஊற வச்சிடுங்க. அப்போ தான் இது வந்து நல்லா ஊறி போய் நல்லா இருக்கும். இது வந்து ஒரு ரெண்டு ஸ்பூன், ஒரு மூணு ஸ்பூன் எடுத்திருக்கேன். அடுத்து நொங்கு, நான் வந்து ஒரு நாலு நொங்கு எடுத்திருக்கேன். நான் அந்த நாலு நொங்கு வந்து சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்துக்கிறேன். நாங்கள் வந்து இந்த தோலோடு தான் நாங்கள் எங்கள் வீட்டில் எல்லாருமே சாப்பிடுவோம். இது வந்து தோலோடு சாப்பிட்றது ரொம்ப நல்லது. வயிற்று புண்ணு எல்லாம் ஆற்றும் இது வந்து. அதனால எங்கள் வீட்டில் எங்கள் பசங்க எல்லாருமே தோலோடு சாப்பிடுவாங்க. அதனால நான் இதை வந்து தோலோடு சேர்த்துக்கிறேன். நீங்கள் உங்களுக்கு சிலவங்க வந்து இந்த தோலோடு சாப்பிட பிடிக்காது, சாப்பிட மாட்டாங்க. சில பிள்ளைங்களும் சாப்பிட மாட்டாங்க. அப்படி நீங்கள் சாப்பிடணும்னா தோலை வந்து ரிமூவ் பண்ணிவிட்டு நொங்கு மட்டும் சேர்த்துக்கோங்க. நான் வந்து ஒரு மூணு நாலு நொங்கு எடுத்துக்கிறேன். அடுத்து பிஸ்தா ஒரு பத்து பன்னெண்டு நான் வந்து எடுத்துக்கிறேன். அடுத்து ஒரு பத்து பன்னெண்டு அதே மாதிரி பாதாம் எடுத்துக்கிறேன். அடுத்து வந்து ஒரு ஏழு பா பாதாமும் ஒரு ஆறு ஏழு முந்திரி. இது வந்து நான் வந்து அரைச்சிக்கிறேன். இதை வந்து நல்லா நைஸாக இதை வந்து அரைச்சிக்கணும். அடுத்து இது எப்படி சேர்த்து பார்க்கலாம். நான் ஃபஸ்ட்டு வந்து தேங்காய் வந்து சின்ன சின்னதாக வந்து நான் வந்து கட் பண்ணி எடுத்துக்கிறேன் இந்த தேங்காவை. இது வந்து இந்த வெயிலுக்கு வந்து உங்கள் பசங்களுக்கு வந்து நல்லா அடிக்கடி செஞ்சு கொடுங்க. நல்ல குளிர்ச்சியும் கூட, ரொம்ப நல்லதும் கூட உடம்புக்கு வந்து. இந்த மாதிரி செஞ்சு கொடுக்கறதுனால உடம்புல உள்ள ஹீட்டெல்லாம் போயிடும். நல்லா உடம்பு வந்து நல்லா குளிர்ச்சியாக இருக்கும். இப்போ இது எல்லாத்தையும் கட் பண்ணிட்டேன். இப்போ இதை வந்து நான் வந்து அரைச்சி பால் எடுத்துக்கிறேன் இந்த தேங்காய் வந்து. அடுத்து நான் வந்து இளநீர் வந்து ஒரு கிளாஸ் எடுத்திருக்கேன். இளநீர் ஒரு கிளாஸ். அடுத்து வந்து இந்த இளநீரோட வழுக்கை இது வந்து கொஞ்சம் தான் கிடச்சிது. நீங்கள் வந்து அதிகமாக இருக்கிறத பார்த்து வாங்கிக்கிடுங்க. நான் ஒரு இளநீர் எனக்கு இவ்வளோ தான் வழுக்க வந்துச்சு, அதையும் வந்து நான் வச்சுக்கிறேன். அடுத்து இப்போ வந்து தேங்காய் பால் வந்து எடுத்தாச்சு. இப்போ தேங்காய் பாலை வந்து ஃபஸ்ட்டு வந்து நான் வந்து இந்த இளநீர் தண்ணி இருக்குது பார்த்தீங்களா, இதை வந்து ஊற்றிக்கிறேன். இந்த தேங்காயில் வந்து மொத பால் ரெண்டு மொத பால் மட்டும் நல்லா கெட்டியாக எடுத்து வச்சுக்கோங்க. இந்த ரெண்டாவது பாலெல்லாம் எடுக்காதீங்க. அந்த அந்த கெட்டி பால் வந்து நல்லா இருக்கும். இப்போ இதில் வந்து ஊற வச்சிருக்க பாதாம் பிசின் வந்து சேர்த்துக்கிறேன்.
அடுத்து வந்து நுங்கு வச்சுருக்கேன்ல, அதை சேர்த்துக்கிறேன். அடுத்து வந்து இளநீர் இளநீர் தேங்காய் இளநீர் அதையும் சேர்த்துக்கிறேன். இளநீர் தேங்காயில் இளநீரோட வழுக்கை அதையும் சேர்த்துக்கிறேன். அடுத்து அடுத்து வந்து இதில் வந்து நான் வந்து நாட்டு சர்க்கரை வந்து சேர்த்துக்கிறேன். நாட்டு சர்க்கரை வந்து நான் வந்து உங்கள்கிட்ட வந்து சொல்லவே இல்லை. நான் வந்து ஒரு மூணு நாலு ஸ்பூன் வந்து சேர்த்துக்கிறேன். ரொம்ப நான் வந்து இனிப்பு வந்து சேர்க்கலை, அதனால கம்மியாக தான் சேர்த்துருக்கேன். ஒரு மூணு ஸ்பூன் நாட்டு சர்க்கரை. அடுத்து இந்த பாதாம் பிஸ்தா வந்து நான் வந்து இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ இதை வந்து சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ கடைசியாக வந்து அரைச்சி வச்சுருக்க முந்திரி பாதாம் வந்து ஊற்றிக்கிறேன். ஊற்றிட்டு இதை நல்லா கலந்து விட்டுக்கணும். அவ்வளோதாங்க, பாயசம் வந்து ரெடி ஆயிடுச்சு. என்னோட இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் அண்ட் கமெண்ட் ஷேர் பண்ணிக்கோங்க. என்னோட சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக நீங்கள் பாயசம் செய்கிறதா இருந்தால் இந்த மாதிரி உங்கள் பசங்களுக்கு செஞ்சு கொடுங்க. இந்த வெயிலுக்கு வந்து ரொம்பவே நல்லா டேஸ்ட்டாக ரொம்பவே நல்லா இருக்கும், உடம்புக்கும் ரொம்ப நல்லது. கண்டிப்பாக இது எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். என்னோட சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.